இன்றைக்கு ஒட்டுமொத்த இலங்கையையும் உலுக்கி இருக்கிற ஒரு சம்பவம் என்று சொன்னால், ஒரு அதிர்ச்சியான சம்பவம் என்று சொன்னால், அது நேற்று இரவு நடந்த ஒரு கொலை சம்பவம். ஒரு பதினாறு வயது சிறுமி ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் நேற்றிரவு. எனவே என்ன நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அதேவேளையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு அனாவசியமான உயிரிழப்பு என்று சொல்லணும், அப்படியான ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. எனவே அது குறித்தும் பார்க்கலாம். சுமந்திரனை சந்தித்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ஷ. அந்த சந்திப்பு குறித்த மேலதிக விவரங்களையும், அதேவேளையில் இலங்கையில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாசமா போகணும் என்று சொல்லி அவர்களுடைய உருவ பொம்மையை எரித்து போராட்டம் நடத்தி இருக்கின்றார்கள் மக்கள். அந்த போராட்டம் எங்கு நடந்தது, எதற்காக நடந்தது என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். அதேவேளையில் இன்றைய கேலி சித்திர பகுதியில் நாமல் ராஜபக்ஷ மற்றும் உதய கம்மன்பில ஆகியோருடன் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான கேலி சித்திரம் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். ஒட்டுமொத்த இலங்கையையும் அதிர வைத்திருக்கிறது நேற்றிரவு நடைபெற்ற ஒரு கொலை சம்பவம். நேற்று பதினான்காம் திகதி வெள்ளிக்கிழமை இரவு இந்த கொலை சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இலங்கையில வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலே ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்படியான ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது கம்பளை நகரில். கம்பளை நகரத்தில் இருக்கக்கூடிய மில்கஹ முல்ல என்று சொல்லப்படுற ஒரு அழகான பகுதி. நான் கூகுளில் தேடி பார்த்தேன்னா அந்த இடமே வந்து அவ்வளோ வடிவாக இருக்குது. இவ்வளோ வடிவான இடத்துல இருந்தோண்டு ஏன்னா பத்து வேலாம் சாகுறீங்கள். எனவே என்ன சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்னால், இந்த பதினாறு வயது சிறுமி இருக்கிறாதானே, அவாவினுடைய காதலன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவருக்கு வந்து இருபத்தேழு வயசு. அவர் வந்து திருகோணமலையில் வேலை செய்து கொண்டு வந்திருக்கார். அப்போ திருகோணமலையில் வேலை செய்து போட்டு நேற்று வீட்டை வந்திருக்கிறார், கம்பளைக்கு வந்திருக்கிறார், இரவு நேரம் வந்திருக்கிறார். அப்போ வந்தோன்னே கேட்டிருக்கிறார் அந்த பதினாறு வயதுடைய அந்த சிறுமியினுடைய பேரை சொல்லி எங்கே ஆள் என்று சொல்லி கேட்டிருக்கிறார். அப்போ வீட்டுக்காரர் சொல்லி இப்போ நம்மளோட அந்த ரூமுக்குள்ளே இருக்கிறா போய் பாருங்கன்னு சொல்லி போனோன்னே கத்தி எடுத்து ஒரே வெட்டா வெட்டி அந்த இடத்துல வந்து அந்த பிள்ளை வந்து செத்து போச்சுது. அதுக்கு பிறகு இவர் என்ன செய்கிறார்னு சொன்னால் அங்கேருந்து தப்பி ஓடிக்கார். தப்பி ஓடி எங்கேயோ ஒழிச்சிட்டார். உடனடியாக போலீஸுக்கு வந்து தகவல் சொல்லப்பட்டு போலீசாரெல்லாம் வந்து பார்த்து அந்த பிள்ளை வந்து உயிரிழந்துட்டுது. எனவே இவரை வந்து இப்போ தேடி பிடிக்கணும். அதற்கான தேடுதல் நடவடிக்கையில வந்து போலீசார் ஈடுபட்டு கொண்டிருக்கக்குள்ள இன்றைக்கு சனிக்கிழமை விடிய பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீட்டில் இருந்து ஒரு கொஞ்ச தூரம் தள்ளி இன்னும் ஒரு இடத்துல வந்து இவர் வந்து இறந்து கிடக்க காணப்படுறார். அதாவது தூக்கில தொங்கின நிலையில வந்து இவர் தன்னுடைய உயிரை வந்து மாச்சிருக்கிறார். நான் நினைக்கிறேன் ஆத்திர அவசரத்தில் வந்து குத்தி இருப்பார் போடக்கு, பிறகு குத்தி போடல இருக்கிறது மனச்சாட்சி உறுத்தி தானே, அதால் வந்து தன்னுடைய உயிரை வந்து தானே மாச்சிருப்பார் போலக்கு. என்னென்னு சொன்னால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, இப்போ ஒரு தோட்ட பகுதி தானே, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கொழுந்து மடுவம் என்று சொல்லப்படுற ஒரு பகுதியாம். கொழுந்து மடுவம் என்று சொன்னால் எனக்கு என்னென்னு தெரியலை. நான் நினைக்கிறேன் சில தேயிலை கொழுந்துகளை பறித்து அடுக்கி வைக்கிற இடமா, ஸ்டோர் பண்ணி வைக்கிற இடமா என்னென்னு தெரியலை.
கொழுந்து மடுவம் என்று சொல்லப்படுற அந்த ஒரு பகுதியில தான் இவர் தூக்கில் தொங்கி இருக்கிறார். அவருக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் கொண்டு வந்த பேக்குகள் எல்லாம் கிடந்திருக்குது, கத்தி கிடந்திருக்குது. அதே நேரம் அவருடைய கையடக்க தொலைபேசி வந்து அடித்து உடைக்கப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் தூக்கில் தொங்காக்கும் முதல் ஃபோனை வந்து அடிச்சு உடைச்சிருப்பார் போலக்கு, இந்த ஃபோனால தான் ஒரே பிரச்சனை என்று சொல்லி. இது வந்து காதல் பிரச்சனை என்று சொல்லி சொல்லப்படுது. அவருக்கு வந்து இருபத்தேழு வயசு, இவாக்கு வந்து பதினாறு வயசு. அப்படி என்ன காதல் பிரச்சனை வந்துடும்? அது என்ன பெரிய ரஷ்யா யுக்ரைன் போரா? இல்லை தானே. மெசேஜ் போடனா நீ பதில் போடல, ஆன்லைனில் இருக்கிற ஏன் பதில் போடல, ஏன் ஃபோன் அடித்தா ஆன்சர் பண்ணல, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இவைக்குள்ளே வந்திருக்கும். எனவே அந்த கோவத்தெல்லாம் ஃபோனை அடிச்சு உடைச்சாலோ தெரியாது, ஃபோன் வந்து அடிச்சு உடைச்சு போட்டு கடைசியாக ரெண்டு உயிருமே வந்து அநியாயமாக போயிட்டுது. ஒரு சின்ன சின்ன கோவம் காரணமாக, அவசரத்தில் எடுக்கிற முடிவு காரணமாக ரெண்டு உயிர்கள் இழக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு சம்பவம் இன்றைக்கு நாடு முழுவதும் மிகுந்த ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. இப்படியான ஒரு சம்பவம் இங்கால கம்பளையில நடந்து கொண்டிருக்கக்குள்ள அங்கால யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு அநியாயமான ஒரு சாவு ஒன்று நடந்திருக்கிறது. அது என்ன என்பதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். உரும்பிராய் தெற்கு பகுதியைச் சேர்ந்த ஒரு குடும்பத் தலைவர், முப்பத்தி மூன்று வயதுடைய ஒரு இளம் குடும்பத் தலைவர் என்ன செய்திருக்கார் என்று சொன்னால் தன்னுடைய மனைவியை விரட்டுறதுக்காக ஒரு வேலை செய்திருக்கார். என்ன செய்திருக்காருன்னு சொன்னால் சுருக்கு கயிறு இருக்கு தானே, அதை எடுத்து கழுத்தில் கொழி போட்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி நான் கழுத்தில் சுருக்கு கயிறை மாட்டியிருக்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரத்தால தொங்க போகிறேன், என்ன மாதிரி என்று சொல்லி கேட்டுருக்கார். அப்போ அந்த மனைவி வந்து என்ன செய்கிறான்னு சொன்னால் பதறி துடிச்சு கொண்டு இவருடைய பிரதர் இருப்பார் தானே, அதாவது அண்ணாவோ தம்பியோ தெரியல, சகோதரனுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறா, இந்த மாதிரி உங்களுடைய சகோதரன் வந்து கழுத்தில் கைத்த கொழி போட்டு சாக போகிறேன்னு நிற்கிறார், போய் என்னென்னு பாருங்கன்னு சொல்லி அவரை அனுப்பி விட்டுருக்கிறார். அவர் வந்து பார்க்கக்குள்ள இவர் நித்திரையா போயிட்டார். ஏன்னு சொன்னால் இவர் வந்து கொஞ்சம் மது போதையில் இருந்தவராம். முதல்ல வந்து மது போதையில தான் வீட்டை போயிருக்கிறார். வீட்டை போயிட்டு ஒய்ஃபோட பிரச்சனை பட்டிருக்கார். பிரச்சனைப்பட்டு சண்டை பிடிச்சி போட்டு தான் வெளியில வந்து வேறொரு இடத்துல போய் இருந்தோண்டு தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கார், இந்த மாதிரி கழுத்தில் வந்து கைத்த மாட்டிக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தால போய் சேர போகிறேன், என்ன மாதிரி என்று சொல்லி கேட்டுக்கார். அப்போ இந்த சகோதரன் பதறி துடிச்சு கொண்டு ஓடி போய் அங்கே பார்த்தா அவர் வந்து நித்திரையா போயிட்டார். நித்திரையா போயிட்டார். கழுத்தில் வந்து கயிறு இறுகினபடி கிடக்காம், அப்படியே நித்திரையா போயிட்டாராம். சரி என்று பதறி துடிச்சு கொண்டு அந்த கயிறு எல்லாத்தையும் எடுத்து போட்டு பார்த்தா ஆளுக்கு வந்து மூச்சு திணறல். அப்போ உடனடியாகவே வந்து மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்படுறார். இந்த சம்பவம் நடந்தது இந்த மாதம் எட்டாம் தேதி, நவம்பர் மாதம் எட்டாம் தேதி. அப்போ இவ்வளோ காலம் வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்தவர் இன்றைக்கு சனிக்கிழமை பதினஞ்சாம் தேதி காலமே சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கிறார். இவருடைய பேர் வந்து ஜே சுரேந்தன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. முப்பத்தி மூன்று வயது, உரும்பிராய் தெற்கு பகுதியைச் சேர்ந்தவர். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சுமந்திரன் அவர்களை நேரடியாக சென்று சந்தித்திருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ. இந்த மாதம் இருபத்தோராம் தேதிக்கு நாள் நெருங்கி கொண்டே வருது. எத்தனை பேர் கூட்டத்துக்கு வருவினமோ என்னவோ ஏதோ ஒன்று தெரியல. அப்போ நாமல் ராஜபக்ஷவும் எல்லாற்ற வீட்லேயும் போகிறார், எல்லாற்ற கதவுகளையும் போய் தட்டி கொண்டே இருக்கிறார். அந்த வகையில் இலங்கை தமிழரசு கட்சியின் ஆதரவை பெறுறதுக்காக இன்றைக்கு போயிருக்கிறார்.
இலங்கை தமிழரசு கட்சி இந்த ஒரு பேரணியில் வந்து கலந்து கொள்ள மாட்டாது என்று சொல்லி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அப்படி இருந்த போதிலும் கூட சம்பிரதாயபூர்வமாக போய் சந்திக்கணும், சந்திச்சாரோ என்னவோ தெரியல, போயிட்டு இன்றைக்கு சந்திச்சிருக்கிறார். இலங்கை தமிழரசு கட்சி இந்த ஒரு ஊர்வலத்தில் கலந்து கொள்ள மாட்டோம் என்று சொல்லி முடிவெடுத்தது உண்மையில் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு முடிவு. அது தேவையும் இல்லை. அப்படியான ஒரு பேரணி இப்போ அவசியமே இல்லை. நாமல் ராஜபக்சவே என்ன செய்யறது ஆரம்பிச்சுட்டா அதை நிப்பாட்டினா கௌரவ பிரச்சனைன்றக்காக கொண்டு இழுத்து கொண்டு திரிகிறார். வேணுமெண்டா அவர் தனியே போட்டு நுகைய கொடையில அவரும் உதய கம்மன் பிளவும் போகட்டும். ஆனால் தமிழரசு கட்சிக்கு அங்கே எந்த விதமான அலுவலும் இல்லை. இப்படியே இதே முடிவில் வந்து உறுதியாக இருக்கணும் இலங்கை தமிழரசு கட்சி, அது மிக முக்கியமானது. அதை விட்டுட்டு பிறகு இருபதாம் தேதி இல்லை இல்லை நாங்கள் போப்புறோம்னு சொல்லி முடிவை மாற்றக்கூடாது. மாற்றக்கூடாதுன்றதான் மக்களுடைய விருப்பம். இலங்கையில் இருக்கின்ற எதிர்க்கட்சிகள் நாசமா போகணும் என்று சொல்லி மக்கள் கொஞ்சம் பேர் ஒன்று கூடி இன்றைக்கு ஒரு எதிர்ப்பை காட்டியிருக்கின்றார்கள்.
இவ்வளவு கஷ்டப்படுறோம், எதிர்கட்சி யாரும் இங்கிட்டு வரக்கூடாது, இதோட நாசமா.
அவர்களுடைய உருவ பொம்மை இருக்குத்தானே, இலங்கை எதிர்க்கட்சிகளுடைய உருவ பொம்மை, அதை வந்து எரிச்சு அதுக்கு தேங்காய் எல்லாம் உடைச்சு தங்களுடைய எதிர்ப்பை காட்டியிருக்கின்றார்கள் பதுளையில் இருக்கின்ற தோட்டப்பகுதி மக்கள். எதற்காக இந்த எதிர்ப்பு என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், எவ்வளவோ காலத்துக்கு பிறகு, எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு தோட்ட தொழிலாளர்களுக்கு வந்து சம்பளத்தை அதிகரிக்கிறதுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து இருநூறு ரூபாய் அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்டது. பிறகு கம்பெனிகள் வந்து இருநூறு ரூபா கொடுக்கணும். அப்போ மொத்தம் நானூறு ரூபா, ஏற்கனவே ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா, அப்போ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வெறும் தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளம். இது உண்மையில வந்து வரவேற்கப்பட வேண்டிய ஒரு நல்ல ஒரு மாற்றம். இலங்கையினுடைய வரலாற்றிலேயே தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை அதிகரித்து கொடுக்கணும் என்று சொல்லி கடந்த காலங்களில் இருந்த ஆட்சியாளர்கள் சும்மா வாயால தான் வடை சுட்டதே தவிர உண்மையாக அதை செய்ததே இல்லை. இப்பதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அதை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஆனா அது எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சரியான மண்ணு, அதை அவைக்கு பிடிக்கவே இல்லை. அதை எப்படி சம்பளத்தை வந்து கூட்டி கொடுப்பீங்கள், அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது. தோட்ட தொழிலாளர்கள் என்று சொன்னால் கொஞ்சம் சம்பளத்திலாம் வேலை செய்யணும், அடிமைகளாக இருக்கணும், காலம் முழுக்க இப்படியே இருக்கணும்ன்றதான் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பிரதானமான பிரச்சனை. அவைக்கு வந்து இது பிடிக்கவே இல்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா எஸ்ஜேபி கட்சி இருக்குத்தானே, சஜித் பிரேமதாஸ் அந்த கட்சி, அந்த கட்சியை சேர்ந்த ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர், அவனுடைய பேர் வந்து ரோஹிணி கவிரத்ன. அவ என்ன செய்கிறா தெரியுமா? லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு வந்து கடிதம் போட்டிருக்கிறா. அதுக்கு பிறகு கணக்காளர் நாயகம் இருக்காரு தானே, அவருக்கும் வந்து கடிதம் போட்டிருக்கிறா. அந்த கடிதத்துல வந்து என்ன சொல்லிக்கிறா தெரியுமா? அதாவது வந்து தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை அதிகரித்து கொடுக்கறதுக்கு அரசாங்கம் வந்து அஞ்சூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறது வரவு செலவு திட்டத்துல. இந்த அஞ்சூறு கோடி ரூபாய் எங்க இருந்து வந்தது? இது ஏதாவது முறைகேடாக வந்த காசா, ஊழல் செய்து வந்த காசா, எங்கிருந்து வந்ததுன்னு சொல்லி தனக்கு விளக்கம் சொல்லணும்னு சொல்லி இப்ப வரவு செலவு திட்டத்துல எத்தனையோ திட்டங்களுக்கு காசு ஒதுக்கப்படுது, எத்தனையோ பில்லியன் கணக்கான காசெல்லாம் ஒதுக்கப்படுது. அதை பற்றியெல்லாம் இவைக்கு எந்த அக்கறையுமே இல்லை, அதை பற்றி ஒரு கேள்வியும் கிடையாது.
தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒதுக்கின அந்த அஞ்சூறு கோடி ரூபா எங்கிருந்து வந்தது, அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லி நாண்டு கொண்டிக்கணும் பாராளுமன்றத்தில். அப்போ மக்களுக்கு கோபம் வருமா வராதா? அதனால தான் இன்றைக்கு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாசமாக போகணும் என்று சொல்லி உருவ பொம்மையை எரித்து இந்த ஒரு எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள் பதுளையில் இருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளர்கள். எனவே இது வந்து எதிர்கட்சிகளுக்கு தேவைதான், இந்த அவமானம் அவைக்கு தேவைதான். நாட்டில் எத்தனையோ விஷயங்களுக்கு வந்து காசு ஒதுக்கப்படுது, அதை பற்றி வாயே திறக்கையில தோட்ட தொழிலாளர்களுக்கு அஞ்சூறு கோடி ரூபா ஒதுக்கினதுக்கு துள்ளி குதிச்சு கொண்டு நிற்கணும். அப்ப அவைக்கு இது தேவைதானே? அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஒரு எரும மாடு, பச்சை கலர் எரும மாடு. எனவே பச்சை கலர் என்று சொன்னால் அது எந்த கட்சி என்று சொல்லி உங்களுக்கே விளங்கும். அதோடு அந்த எரும மாட்டினுடைய முகத்தை பார்த்தாலே விளங்கும் அது ஆறுன்னு சொல்லி. அந்த ஒரு எரும மாட்டில் வந்து ரெண்டு பேர் ஏறி பறக்கினோம். ஆறுன்னு சொன்னால் ஒரு ஆள் வந்து நாமல் ராஜபக்ச, மற்றவர் வந்து உதய கம்மன்பில. அங்கால வந்து நுகேகொட என்று சொல்லி போட் போடப்பட்டிருக்கிறது. நுகேகொடை நோக்கி போகினோம். அந்த மாட்டினுடைய வால் இருக்கல்லோ, அந்த வாலை வந்து உத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து தாமரை மொட்டு இருக்கிறது. எனவே மொட்டு கட்சியினுடைய சின்னம் தாமரை மொட்டு. எனவே இந்த மாடு வந்து என்னதான் ஐக்கிய தேசிய கட்சியாக இருந்தாலும் அதில் பாதி வந்து மொட்டு கட்சி மாதிரி தானே. இந்த கட்சிக்கும் அந்த கட்சிக்கும் பெருசாக வித்தியாசம் இல்லை, உங்களுக்கு தெரியும் தானே. எனவே வந்து அதை குறிக்கும் விதமாக இந்த ஒரு கேலி சித்திரம் ஷானிகாவால் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.